ம். நீ தான் நேற்று அவள்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னியே, அந்த ஜிபே வச்சு கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஆ.
ம்.
ஓ, இப்போ காசு தர முடியாதா?
திருநங்கை பபிதா அவர்கள் மேல நிறைய குற்ற வழக்குகள் இது வரைக்குமே இருக்கு. நீங்களும் அவங்க எப்படி போய் நம்பி ஏமாந்தீங்க, உங்களை எந்த வழியில அவங்க ஏமாற்றினாங்க அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
இதுமாரி பிரச்சனை இருக்குது, இந்த வக்கீல்கிட்ட கொஞ்சம் கால் பண்ணி கேளுங்க, நாளைக்கு வராங்களான்னு கேட்டேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது சஞ்சனா, நீ உன்னை ஒரு அர்ஜென்ட்டுக்கெல்லாம் வந்து இங்கே யாரும் ஆள் கிடையாது அப்படின்னாங்க. மறுநாள் எங்கள் வீட்டில் பேசும்போது அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இந்த கதையில நீ என்கிட்ட இப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னா, தெளிவாக சொல்லி தான் வக்கீல் எழுதுனாங்க, இந்த கதையெல்லாம் சொல்ல சொல்ல நீ எப்படி சொல்ற நீ, எனக்கு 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 என்னமோ குழப்பமா இருக்கு, நீங்கள் இந்த அந்த விஷயத்தை கேர் பண்ணி எடுக்கிறது மாதிரி தெரியல, இந்த காசுக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, இது வரைக்கும் வக்கீலையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ண மாட்டீங்க. வேலை வேலை எங்கள் அம்மா வந்து இதுக்கு முன்னாடி நிறையா அவங்களுக்கு அவங்கள்ட்ட நம்பி ஏமாந்த விஷயம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அவங்களை கான்டாக்ட் பண்ணிருக்கவே மாட்டேன். அப்படி எங்கள் அம்மாட்ட இந்த விஷயத்த சொல்லும் போது தான், ஏன் இப்படி பண்ணிருக்க, முட்டாள்தனமாக இருந்திருக்கே.
இப்ப இதற்கு அப்புறமாவது நீங்க வந்து காவல்துறை அணுகி புகார் கொடுக்கறதா இருக்கீங்களா, இல்ல எப்படி இதை மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சைல்டு ஹெல்ப் லைன் இருக்குல்ல, அதுக்கு கான்டாக்ட் பண்ணி இதுமாரி சஞ்சனான்றவங்க வந்து குழந்தை வச்சுக்காங்க, அந்த குழந்தை யாருன்னு தெரியல, திருடி வந்து வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபோன் மூலியமாக கொடுத்துட்டாங்க. நான் சும்மா வாங்க அவங்ககிட்ட நான் எவிடன்ஸோட தான் நான் வச்சிருக்கேன், அந்த குழந்தைய எல்லாருடைய ஆதாரமும் தான் நான் வச்சிருக்கேன். குழந்தை பர்த் சர்டிஃபிகேட், அவங்க எனக்கு கொடுத்த நான் மிரட்டினதுக்கான எந்த எவிடன்ஸுமே அவங்ககிட்ட கிடையாது. ஏன்னா எனக்கு கடலூர்லேயே போலீஸ் சொல்லிட்டாங்க, நீங்கள் இனிமேல் அவங்க கான்டாக்ட் பண்ணாதீங்க, ஏன் இருந்தாலும் நீங்கள் போய் டேரெக்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ வந்து அவங்க மிரட்டுன்னு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் அவங்கள ஃபோனில் எந்த ஒரு கான்டாக்டுமே பண்ணல.
Manthravin parvayil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட திருநங்கை சஞ்சனா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநங்கை பபிதா அவர்கள் வந்து பல குற்ற வழக்குகள்ல இது வரைக்கும் தொடர்புல இருக்காங்க. இருந்தாலும் என்னையும் வந்து அவர்கள் பல வழிகள்ல ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றத்தை Manthravin parvayil ஊடகத்தின் வாயிலா முன்வைக்க வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
திருநங்கை பபிதா அவர்கள் மேல நிறைய குற்ற வழக்குகள் இது வரைக்குமே இருக்கு. நீங்களும் அவங்க எப்படி போய் நம்பி ஏமாந்தீங்க, உங்களை எந்த வழியில அவங்க ஏமாற்றினாங்க அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
papitharose வந்து எனக்கு ஒரு ஒரு எட்டு வருஷமாக பழக்கம். பழக்கமாகனா சும்மா என் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி. ஆனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தடவை முதல் இந்த எட்டு வருஷத்தில் நாங்கள் நேரில் சந்திச்சு பார்த்துருக்கோம். ஆனால் அதிகமாக நம்ம போ பேசுகிறதோ ஃபோனில் கான்டாக்டோட சரி, நேரில் போய் பார்க்குறது அப்படிலாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் பத்திரம் சில பேர்த்துக்கு கடன் கொடுத்துருந்தேன். அந்த பத்திரம் வீட்டில் இருந்தது. அந்த பத்திரத்தை வந்து வீட்டில் இருந்த திருநங்கைகளே திருடிட்டாங்க. ஒரு டிரான்ஸ்மேன் ஹெல்ப்போடு எடுத்துட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. நான் இங்கே வர முடியாத சூழ்நிலை. கடலூரில் என் சொந்த ஊர் கடலூர். நான் கடலூரில் எங்கள் பேரண்ட்ஸ் கூட இருந்தேன். எங்கள் பே பேரண்ட்ஸுக்கு உடம்பு சரியில்லை. ஒரு அடாப்ட் அடாப்டட் சைல்டு ஒன்று வச்சுருக்கேன், ஒரு பெ- ஒரு பெண் குழந்தை ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு பர்த்டே எல்லாமே எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. இதுக்கு பிரச்சனைக்கு நான் யாரை ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மந்த்ராமாவை நான் கால் கான்டாக்ட் பண்ணேன். அவங்களோட ஃபோன் ரீச் அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. கான்டாக்ட் பண்ண முடியாத போது எனக்கு எனக்கு பபிதா ரோஸ்ன்றவங்க எனக்கு கால் பண்ணிருந்தாங்க. குழந்தை பிறந்தாலும் நல்லபடியாக முடிஞ்சான்னு கேட்டாங்க. முடிஞ்சிச்சு, இதுமாரி பிரச்சனை இப்படி போயிட்டு நீ கவலைப்படாத, நான் டிரான்ஸ்ஜெண்டரில் நான் என்ன சிபிஓன்னு ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன், நீ ஏன் இவ்வளோ பிரச்சனை வந்து நீ என்ன சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீ கிளம்பி அர்ஜென்ட்டாக இப்போ வந்து வந்துரு, நான் உனக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. நான் உளுந்து திருக்கோயிலூர் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போயிருந்த உடனே ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு இருந்தேன். ரெண்டாவது நாள் வந்து நான் ரெண்டு வக்கீல் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து பணம் செலவு பண்ணாதான் அவங்க வந்து இந்த கேஸை பார்ப்பாங்க. அவங்களாம் ஏன்னா அவங்க ராயலான வக்கீல், அவங்க இந்த மாரி கேஸுக்கெல்லாம் வந்தாருந்தா அவங்களுக்கு வந்து எவ்வளோ கேட்குறாங்களோ அவங்க கொடுத்தா தான் அவங்க பண்ணுவாங்கன்னாங்க. சரி, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால் போதும், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரே ஆள் மந்த்ராமா தான். அவங்களுக்கு அவங்கள ரீச் பண்ண முடியல, கான்டாக்ட் பண்ண முடியல.
இல்ல, ஏற்கனவே வந்து மந்த்ரா மாமா அவர்களே பல வீடியோக்கள்ல papitharose குறித்து நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அது தெரிந்தும் நீங்க ஏன் அவங்க கிட்ட உதவி தேடி போனீங்க?
நான் ரீசெண்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்கல. நான் யூடியூப்ல இந்த வீடியோஸ் எல்லாம் அவங்க பார்க்கல. நான் அந்த சே நீங்கள் உங்கள் சேனலில் ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுத்தாங்க, அதில் வந்து எனக்கு வீடியோ வரும். இதுக்கு ப இதை பார்த்தது நான் பார்க்கல. நான் நான் ஃபோனில் கொஞ்ச நாளாக நான் ஸ்டேட்டஸும் போகிறதில்ல, வாட்ஸ்அப்பும் போகிறதில்ல. அப்போ பற்றி இது பற்றி எனக்கு தெரியாது. சரி, இவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போனேன். மறுநாள் ரெண்டு வக்கீல் வர சொல்லியிருந்தாங்க. அவங்ககிட்ட பிறந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். கேட்டு எழுதிட்டாங்க. எழுதிக்கிட்டு நாங்கள் போய் இதை நாங்கள் டைப்ரைட் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நான் சொன்னேன் இந்த அப்புறம் ப- பப்பிதாரா சொன்னாங்க, நீங்கள் இந்த காசு வந்து அவங்க கேட்குறாங்க, ஒரு பதினஞ்சு ரூபா அனுப்பிவிட்டா தான் அவங்க ம- மேற்கொண்டு ஸ்டெப் எடுப்பாங்க.
அவங்கன்றது இந்த வழக்கறிஞர்கள் வச்சு
வழக்கறிஞர்கள் வந்து மேற்கொண்டு ஸ்டெப் எடுப்பாங்க. அது இல்லாமல் திருக்கோயிலூர்லேருந்து அவங்க அங்கே வராங்கன்னா அவங்களுக்கு ரூமு, அவங்களுக்கு சாப்பாடு செலவு, திருப்பி ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்கு பெட்ரோல் செலவு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆகும், நீ தான் பார்த்துக்கணும்னாங்க. சரி பரவாயில்ல, நம்ம பிரச்சனை தீர்ந்தா போதும் நம்ம. ஏன்னா நான் என்னுடைய காசு, நான் டிரான்ஸ்ஜெண்டரில் சம்பாரிச்ச காசு எல்லாத்தையுமே இழந்துட்டேன். சரி அந்த காசு வந்தால் போதுன்ற நிலைமையில நான் இருந்தேன். அப்போ கூட என் காட்ட காசு இல்லை. எங்கள் அம்மாவுடைய கா இருந்த கா நகையை தான் வச்சு அடகு வச்சு அவங்க ஜிபேல எனக்கு அனுப்பிவிட்டு அந்த காசு தான் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொண்டாந்து ஜிபேல பப்பிதா நம்பருக்கு அனுப்புனேன். பப்பிதா வந்து இந்த காசு வந்து அந்த வக்கீலுக்கு தரவே இல்லை, தரவே இல்லை. மற்றதுக்கு ரெண்டு மூணு நாளாக வீட்டில் வச்சிருந்து, இல்லை இன்னைக்கு இன்னைக்கு வந்து விஜய் மாநாடு இருக்குது, இன்னைக்கு போக முடியாது, அங்கே ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்க மாட்டாங்க, இப்படி இருக்க மாட்டாங்க, கார் சொந்த காரில் இட்டுக்கிட்டு போகிறதுக்கே எனக்கு வந்து கார் கார் வாடகை எடுக்கணும், காருக்கு வந்து ஏசி ரிப்பேர் ஆச்சு, இந்த பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மூணு நாள் டிலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என்னுடைய கே என்னுடைய பிரச்சனை வீட்டில் பத்திரம் திருடு போனது இருபத்தி மூணாம் தேதி. அங்கேயே நிறைய விஷயம் நடந்து ஸ்டேஷன்லேயே லோக்கல் ஸ்டேஷன்லேயே அவங்களே சொன்னாங்க, இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து போய் உங்கள் ஊர் ஸ்டேஷனில் லோக்கல் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே டைம் ஆகிக்கிட்டு இருக்குது, இது பத்தாவதுக்கு மூணு நாள் இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நீ போயே ஆகணுன்ற மாதிரி மூ- நான் கேட்டேன். சரின்னு சொல்லிட்டு காரில் போயிட்டு எங்கள் வீட்டில் எனக்கு நான் போட்டு போனது ஒரே சாரியில் தான் போயிருந்தேன். சாரி மாற்றிட்டு போகலான்ட்டு சிலுத்து எங்கள் வீட்டுக்கு வந்தோம். எங்கள் சொந்த ஊர் கடலூருக்கு வந்தோம். அப்போ என்ன சொன்னாங்க, நான் பேசி வாக்கில் கேட்டிருந்தேன், இதுமாரி பிரச்சனை இருக்குது, இந்த வக்கீல்கிட்ட போய் கால் பண்ணிக்கலாம், நாளைக்கு வராங்களான்னு கேட்டேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது சஞ்சனா, நீ ஒன்று ஒரு அர்ஜென்ட்டுக்கெல்லாம் வந்து இங்கே யாரும் ஆள் கிடையாது அப்படின்னாங்க. அர்ஜென்ட்டுக்கு ஆள் கிடையாதுன்னு கிடையாது சொல்லாதீங்க, நம்ம நாலு நாளாக தான் நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நாலு நாளாக போய் உட்காந்துருக்கேனே, போய் க கம்ப்ளைண்ட் கூட என்னன்னு தெரியலையே அப்படின்னோடனே, நான் வேணா உங்ககிட்ட பேசி பார்க்குறேன், எதிர் தரப்புக்காரங்கிட்ட நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு, நான் சிபிஓ தான், நான் வந்து பேசினா இந்த பிரச்சனை வராது, அவங்க எப்படி சொன்னாங்க ஸ்டேஷனில் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் டேரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் வந்து திருநங்கை சார்பாக தான் பேசுகிறேன், சிபிஓ நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை வாங்கி எதிர்த்து அனுப்ப பேசினாங்க. பேசி அவங்ககிட்ட வந்து கே சாதுவாக தான் பேசினாங்க, என் எதிரில் தான் பேசினாங்க. கேட்டு தெரிஞ்சுட்டாங்க, எல்லா பிரச்சனையும் கேட்டு தெரிஞ்சுட்டாங்க, என் பிரச்சனையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மறுநாள் எங்கள் வீட்டில் பேசும்போது அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இந்த கதையில நீ என்கிட்ட இப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னா, தெளிவாக சொல்லி தான் வக்கீல் எழுதுனாங்க, இந்த கதையெல்லாம் சொல்ல சொல்ல நீ எப்படி சொல்கிற நீ, எனக்கு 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 இன்னமும் குழப்பமா இருக்கே, நீங்கள் இந்த விஷயத்தை கேர் பண்ணி எடுத்துக்கிறீங்கன்னே தெரியல, இந்த காசுக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, இதுக்கு வக்கீலை நீங்கள் கான்டாக்ட் பண்ண மாட்டீங்க, வக்கீல் நம்பர் கொடுன்னு கேட்டேன். வக்கீல் நம்பரால் நீ ஒன்று தர முடியாது, வக்கீலெல்லாம் வந்து நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கா, அவங்க சாதாரண வக்கீல் தான், அவங்களாம் வந்து பெரிய பெரிய ஆளுங்க, அவங்க வந்து நான் மட்டும் தான் அவங்ககிட்ட பேசுவேன், நீ எல்லாம் பேசக்கூடாதுன்ட்டாங்க. சரி பரவாயில்ல, எனக்கு வக்கீல் வேணாம், நான் வேற வக்கீல் பார்த்துக்கிறேன், கொடுத்த காசை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் நீ நினச்ச மாதிரிலாம் தர முடியாது, நான் காசை வந்து வக்கீலுக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன், அதனால் வந்து அவங்க அவங்க வந்து அவங்ககிட்ட பேசி பார்க்குறேன், கொடுத்தா வாங்கி தரேன், கொடுத்தா வாங்கி தரேன் இல்லை, அவங்க எனக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல, எனக்கு காசு வேணும், இதை வச்சு தான் வேறு ஏதாச்சும் மூவ் பண்ணணும்.
இல்ல சென்ட் பண்ணதுக்கான ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்கான்னு கேட்டீங்களா?
இருக்கு ஜிபேல அனுப்பி ரெண்டு நான் பண்ணது இருக்கும், அது தெரியல எனக்கு, அவங்க என்கிட்ட காட்டவும் இல்லை, எதுவுமே இல்லை.
இல்ல, நீங்க பண்ணது இருக்கு, அவங்க வக்கீலுக்கு அனுப்புனதுக்கான ஆதாரம் இருக்கான்னு கேட்டீங்களா?
அப்படி கேட்டதுக்கு நான் வந்து அந்த க அப்படி நம்பிக்கை இல்லைன்னா உனக்கு அந்த காசு ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன், உன் பிரச்சனை நீ பார்த்துக்கு, எது என்ன வேணாலும் பண்ணிக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு பயமாயிடுச்சு, இவங்க வந்து என்னோட காசை ஏமாற்ற பார்க்குறாங்க, மேற்கொண்டு நிறைய என்னை ஏமாற்ற பார்த்துருக்காங்க. எனக்கு நான் இந்த பதினஞ்சாயிரத்துலேயே நான் சுதாரிச்சுட்டு நான் சுதாரிச்சுட்டு நான் ஹண்ட்ரட் கால் பண்ணேன், ரெண்டு தடவை பண்ணேன், போலீஸ் யாரும் திருப்பி எனக்கு கால் ரிட்டர்ன் கால் பண்ணல. எங்கள் அம்மாவுமே என்ன சொல்லிட்டாங்க, பிரச்சனை வேணாம், இங்கே வந்தாங்கன்னா பிரச்சனை அசிங்கமாக நினைப்பாங்க, ஏதோ போலீஸ் வராங்க, திருநங்கை வராங்க எதுவும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதை விட்டுடு, நீ போ சென்னைக்கு போ, உங்க மந்த்ராமா இருக்காங்கல்ல, அவங்க ஃபோன் தான் ரீச் ஆகல, எடுக்க ஆகல, நீ நேரில் போய் அவங்க பார்த்து நீ பேசுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதன்படி இன்னைக்கு எங்கள் அம்மாவை நான் பார்த்து இந்த இதுக்கு என்னம்மா பண்ணுறது, இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க. நல்ல வேளை எங்கள் அம்மா வந்து இதுக்கு முன்னாடி நிறையா அவங்களுக்கு அவங்கள்ட்ட நம்பி ஏமாந்த விஷயம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அவங்களை கான்டாக்ட் பண்ணிருக்கவே மாட்டேன். அப்படி எங்கள் அம்மாட்ட இந்த விஷயத்த சொல்லும் போது தான், ஏன் இப்படி பண்ணிருக்க, முட்டாள்தனமாக இருந்திருக்கே, நானே இப்படி தான் இழந்திருக்கேன், மூன்றரை லட்சம் நாலு லட்சத்துக்கு மேலே அவங்கள்ட்ட நான் இழந்திருக்கேன், ஏமாத்திட்டாங்க, என்னை என்னையே ஏமாத்திருக்காங்க, உன்னை ஏமாற்றி எவ்வளோ நேரம் ஆகும், நல்ல வேளை பாதி பதினஞ்சாயிரம் இந்த கொஞ்சம் செலவோட இருபதாயிரத்துக்குள்ளே இந்த பிரச்சனை வந்துச்சு, பரவாயில்ல இப்போ பேசிக்கலாம், ஏதாவது எவிடன்ஸ் இருக்குல்ல பேசிக்கலாம்னு சொல்லிருக்காங்க. அதை நான் பபிதாவோட கே ஃபோன் பண்ணி கேட்கும்போது காசு அனுப்பி கேட்கும்போது காசெல்லாம் தர முடியாது, நீ யாரை வச்சு என்ன எப்படி பண்ண முடியும் பண்ணிக்கு, காசெல்லாம் தர முடியாது. வக்கீல் கொடுக்குது ஆ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, வா அவங்க பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் போட்டாச்சு.
அதற்கான ஆதாரம் இருக்கா? அவங்க இப்படி பேசினதுக்கான ஆதாரம் இருக்கு?
சரி காசு அனுப்பி விடுடி, என் கையில் ஒரு ரூபா காசு இல்லை.
சரி பாய். என்னது?
காசு அனுப்பி விட்றி, என் கையில் ஒரு ரூபா காசு.
நான் வக்கீல் அவர்கிட்ட கேட்டு தான் வாங்கி தர முடியும்.
அங்கே அங்கே கேட்டு தான் தர முடியுமா?
ஏ ஆமா.
ஆ.
ம் நீ தான் நேற்று அவள்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னீங்க. அந்த ஜிபே வச்சு கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஆ.
ம்.
ஓ, இப்போ காசு தர முடியாதா?
உனக்கு து- உன் தர முடியாதுன்னு இல்லை. நீ என்ன நேத்து என்னையே உனக்கு வீட்டுல இருந்து அப்படி அடிக்க கைவோங்கிற, ஆ, உனக்கு அப்ப எவ்வளவு ஒரு இது இருக்கணும்.
ஆ ஆ. யார் நீ? நீ தான் கை கை வாங்கின, நான் வாங்கல. நீ தான் நீ தான் ஓடியாந்த, நீ தான் ஓடியாந்த என்கிட்ட.
நான் அப்படி கிடையாது. நீ மந்திராட்ட பேச போகும்போது சரி வை.
நான் உன்கிட்ட ஓடியாரல.
இப்ப இதற்கு அப்புறமாவது நீங்க வந்து காவல்துறை அணுகி புகார் கொடுக்கறதா இருக்கீங்களா, இல்ல எப்படி இதை மூவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜமாத்லேருந்து தான் நான் வந்திருக்கேன். நான் வேணான்ட்டு தான் வந்திருக்கேன். ஜமாத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை நான் இழந்திருக்கேன். நான் நான் சின்ன வயசுலேருந்து நான் ஒரு இருபத்தி ஒரு வயசில் டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கை லைஃப்பில் வந்தேன். இங்கே சர்ஜரி லைஃப்பில் வந்தேன். என்னை எல்லாருமே என்னை ஏமாத்திருக்காங்க. ஒரு ஜமாத் இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வீட்டில் இருந்தால் அவங்க வீட்டில் என்னை ஏமாத்துறான்ட்டு இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கேயும் என்னை ஏமாத்துறாங்க. அங்கே ஏமாத்துறாங்க இன்னொரு வீட்டுக்கு போனால் அவங்க என்னை இன்னமும் ஏமாத்துறாங்க. அதனால இதெல்லாம் வாழ்க்கையில் வெறுத்து எனக்கு வேணான்ற கட்டத்தில் தான் எனக்கு யாருமே வேணான்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்தேன். என்னை நம்பி ஒரு நாலு திருநங்கை வந்தாங்க. அவங்களுக்கு என் செலவுலேயே நான் அவங்களுக்கு சர்ஜரி பண்ணேன், எல்லாமே பண்ணேன். சர்ஜரி பண்ணதும் நான் வந்து க சில கட்டுப்பாடுலாம் சொன்னேன். என் வீட்டில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் குடிக்கக்கூடாது, ட்ரிங்க்ஸ் அலௌடு கிடையாது, இந்த கூலிப்பு அலௌடு கிடையாது, இதெல்லாம் வந்து எனக்குமே பழக்கம் கிடையாது. அதனால எங்கள் வீட்டில் யாருக்குமே அலௌடு கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வச்சுருந்தேன். அது பிடிக்காம என்ன நம்மளுக்கு வந்து நம்ம அம்மா வந்து கட்டுப்படியாக வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா திருநங்கைகள் ஒரு சில திருநங்கைகள் என்ன பண்ணாங்க, ஜமாத்துலேயே போயிட்டாங்க. அவங்கள ஃபோன் பண்ணி அவங்களுமே எனக்கு வந்து நான் சர்ஜரி பண்ணி விடுங்கன்னா அவங்களுக்கு இந்த காசை நம்ம சர்ஜரி பண்ணி விட காசை அவங்க தந்துறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த பத்திரத்தை எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சர்ஜரி பண்ணேன். இந்த பத்திரத்தெல்லாம் வீட்டிலேருந்து நம்ம மொத்தமாக இவ்வளோ ஃபைல் இருந்து ஒரு எட்டு ஏழு எட்டு பத்திரம் இருந்து எல்லாத்தையுமே ஒரு திருநங்கையை திருடிட்டு போயிருக்காங்க. திருடிட்டு போனவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இப்போ நான் அதை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இந்த பப்பித்ரோஸுக்கு என்னுடைய கதை எல்லாமே தெரியும். நான் குழந்தை அடாப்ஷன் பண்ண விஷயம் தெரியும், நான் பணம் இழந்த விஷயம் எல்லாமே தெரியும். தெரிஞ்சு அவங்க கூட கான்டாக்ட் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் சைல்டு ஹெல்ப் லைன் இருக்குல்ல அதுக்கு கான்டாக்ட் பண்ணி இதுமாதிரி சஞ்சனான்றவங்க வந்து குழந்தை வச்சுருக்காங்க, அந்த குழந்தை யாருன்னு தெரியல, திருடி வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபோன் மூலியமாக கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைய நான் என்னுடைய ஃப்ரெண்டு என்னுடைய ஃப்ரெண்டு குழந்தை அவங்களால வளர்க்க முடியல, அவங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்காங்க, அதனால அந்த குழந்தைய எனக்கு கொடுத்துட்டாங்க. அது நான் சும்மா வாங்க அவங்ககிட்ட நான் எவிடன்ஸோட தான் நான் வச்சிருக்கேன். அந்த குழந்தைய எல்லாருடைய ஆதாரமும் தான் நான் வச்சிருக்கேன். குழந்தை பர்த் சர்டிஃபிகேட், அவங்க எனக்கு கொடுத்த பத்திரம், நான் அவங்களுக்கு கொடுத்த பத்திரம் எல்லாமே எனக்கு எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எனக்கு எனக்கு அந்த குழந்தை மேலே ரொம்ப பாசம். அந்த குழந்தைக்கு இப்போ தான் கிராண்டாக பர்த்டே ஃபங்க்ஷன் கூட செலிப்ரேட் பண்ணிருக்கேன். ஏன்னா பிள்ளை இல்லாதவங்களுக்கு தான் அந்த குழந்தையோட அருமை தெரியும். அதனால தான் அந்த குழந்தைய நான் வந்து என் சொந்த குழந்தையோட மேலே தான் வளர்க்குறேன். அந்த குழந்தைய என்கிட்ட இது வளர்க்குறதால என் தங்கச்சியோட குழந்தைய என் தங்கச்சியை என்னை விட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு நீ எல்லா பாசமும் பண்ணுற, எல்லாமே பண்ணுற, என் குழந்தைக்கு நீ எதுவும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியிலேயும் என் தங்கச்சிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அவங்களே அந்த குழந்தைகளை கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை மட்டும் தான் என்னுடைய ஆதரவு. அந்த குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ப பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த திருநம்பின்றவங்க என்கிட்ட இந்த பத்திரத்தை தே எடுத்து திருடிட்டு போயிருக்காங்க. அது சம்மந்தமாக நான் க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லணும்ல, அவங்களுக்குமே பப்பிட்டா கால் பண்ணி நீங்கள் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களையும் ஏற்றி விட்டு இப்போ நான் கடலூர்லேருந்து இங்கே வரது வர முடியல என்னால். ஏன்னா எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை. எனக்கு முன்னாடி போயிட்டு தப்பு யார் பத்திரத்துனாலும் அவங்களே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு நான் நான் வந்து மிரட்டினேன், என் மாரி நான் திருட்டேன் அப்படின்னு சொல்லி நான் மிரட்டேன்னு சொல்லிட்டு நான் மிரட்டினதுக்கான எந்த எவிடன்ஸுமே அவங்ககிட்ட கிடையாது. ஏன்னா எனக்கு கடலூர்லேயே போலீஸ் சொல்லிட்டாங்க, நீங்கள் இனிமேல் அவங்களை கான்டாக்ட் பண்ணாதீங்க, ஏன் இருந்தாலும் நீங்கள் போய் டேரெக்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ வந்து அவங்களை மிரட்டுன்னு தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் அவங்கள ஃபோனில் எந்த ஒரு கான்டாக்டுமே பண்ணல. எனக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் விஷயமா இப்போ நான் வந்து எங்கள் ஊரை பக்கம் லிமிட் ஸ்டேஷனுக்கு போய் இப்போ பார்க்கணும் நான்.
இப்போ அவங்க நீங்க குழந்தைய கடத்திட்டு வந்து வளர்க்குறதா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே ஹெல்ப்லைன், சைல்டு ஹெல்ப்லைன்ல, அது வந்து உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
ஆ ஆமாம். இது வந்து எனக்கு இவங்க இவங்களுக்கு எனக்கு சண்டே ஆன மறுநாளே இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ எங்கள் வீட்டுக்கு கலெக்டர் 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 ஆஃபீஸ்லேருந்து போயிருக்காங்க, போலீஸ்காரங்களும் போயிருக்காங்க. நான் இங்கே இல்லை, நான் கொஞ்சம் கோர்ட்டு விஷயமா நான் கொஞ்சம் வெளில இருந்தேன். அப்போ எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. ஆ ஏம்மா நீங்கள் ஒரு குழந்தை வச்சிருக்கீங்க, ஆ ஹெல்ப்லைன்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க.
ஹெல்ப்லைன்ல இருந்து கான்டாக்ட்,
அம்மா நான் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், ஏதோ குழந்தை வச்சுருக்கீங்களாமே, ஆ ஏது குழந்தை, அதுக்கு உண்டான எவிடன்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா எடுத்துக்கிட்டு மண்டே வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துருன்னு சொல்லிட்டாங்க. நான் சரி சார் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் தான் அது அவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு.
அவங்க தான், வேறு யாருமே கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் நாள் எனக்கும் அவங்களுக்கு ச ச இந்த காசு விஷயத்தை கேட்டதால பிரச்சனை ஆயிடுச்சு. மறுநாளே இவங்க ஃபோன் பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ, எனக்கு எந்த வழியில் பிரச்சனை கொடுக்குமோ எல்லா வழியிலையும் பிரச்சனை கொடுக்குறாங்க. ஏன்னா காசு கேட்டேன்ல, அந்த காசு கேட்டதுக்கு நான் அவங்களுக்கு நான் செலவு பண்ணேன், அவங்க வீட்டுக்கு போனேன், இந்த காருக்கு பெட்ரோல் போட்டேன், இதெல்லாம் நான் பண்ணேன். அது கூட எனக்கு தேவையில்லை. நான் ஜிபேல வந்து வக்கீல் தாரத்தை கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தேன். ஏன்னா எங்கள் என்கிட்ட வேறு காசு கிடையாது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுடைய நகையை வச்சு எங்கள் அம்மா அனுப்பிவிட்ட காசு தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த காசு கேட்டது தர முடியாது அப்படின்ட்டாங்க.
இப்போ இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க? என்ன தீர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் இதுக்கு தீர்வு என்னன்னா, என் என்னுடைய கா என்னுடைய காசு பதினஞ்சாயிரம் தான், அது ஒரு பிரச்சனை கிடையாது. நான் வந்து க பிச்சை எடுத்து தான் அந்த காசை நான் சம்பாரிச்சுப்பேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் என் திருநங்கை லைஃப் என் லைஃப் என்னன்னு சொல்லிட்டு. நான் அந்த பதினஞ்சாயிரம் பெரிய விஷயம் கிடையாது. இதுமேல் அந்த திருநங்கை வந்து வேற யாரையும் ஏமாற்றக்கூடாது. என்னை போல சில திருநங்கைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இனி மேற்கொண்டு அவங்கள நம்பி போய் திருநங்கைகள் யாரும் ஏமாறக்கூடாது, அதனால பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோசம் தான் நான் அன்னைக்கு இந்த மீடியாவில் வந்து உட்காந்துருக்கேன். நான்
ஓகே, papitharose அவர்கள் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
papitharose நான் இது வரைக்கும் நான் இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கடலூர்லேருந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நான் அம்மா மந்த்ராமா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இது இப்போ இதுக்கப்புறம் தான் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இருந்தாலும் அவங்க கேட்டு தான் நான் எதுவுமே பண்ணேன். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஜமாத் வேணான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஜமாத் மூலியமாக அவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சுட்டு வேணான்றதுக்கு அப்புறம் தான் நான் மந்த்ராமா தேடி வந்தேன். இப்போ மந்த்ராமா மூலியமாக தான் நான் போயிட்டு நான் எல்லா என்னுடைய எனக்கு தேவையானதை அவங்கள்ட்ட பண்ணி சொல்லி தான் நான் மேற்கொண்டு என்ன ஸ்டெப் எடுக்கலான்ட்டு அவங்களுக்கு அணுகி தான் பார்க்கணும்.
இந்த பிரச்சனையில உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் தீர்வு கிடைக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.